அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஓகே, நம்ம கடையோட நேம் என்ன?
நம்ம கடை பேர் ஜீனியஸ் ஆர்ஓ வேர்ல்டுங்க.
ஓகே,
நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலை நிறையா போஸ்ட் பண்ணியிருக்கிறோம்.
போட்டிருக்கோம். ஆமாம்,
ஸோ அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 வருஷத்தை கடந்து 14 வருஷத்தில் இன்னைக்கு அடி எடுத்து வைக்கிறோம்.
இது கோடை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இப்போ எந்த மாதிரியான சேல்ஸ்லாம் போயிட்டு இருக்கு, மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ஆமாங்கண்ணா. ஆனால் தினம் 30 ரூபா வீதம் மாதம் 900 to 1000 ரூபா செலவு பண்ணி கேன் தண்ணி வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதே விலையில மாதம் ஒரு இஎம்ஐ மாதிரி கட்டுற மாதிரி நம்ம ஸ்கீம்லாம் கொடுத்துருக்கறனால ரொம்ப ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. ஸோ அதனால ஒரு 1000 to 1200 ரூபா கட்டினா மிஷினே நமக்கு சொந்தமாயிடுது. அதில் மாடிப்படி கட்டி ஏறுறவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க இந்த டைம்லலாம். வெயில அதிகபட்சம் உச்சக்கட்டமாக தாக்குது. இதில் ஏற்ற இறக்கம் வேறு அதிகமாக இருக்கனால இந்த மிஷினை போட்டுட்டு அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
கடையில நிறைய அப்டேட் பண்ணிட்டீங்களான் இருக்குது.
ரொம்பவே அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வாடிக்கையாளர் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இன்னும் மாடல்ஸ் வேணும், இன்னும் நிறைய கொஞ்சம் பண்ணி கொடுங்க, நிறைய மாடல்ஸ் எங்களுக்கு தேவைப்படுது, கூலிங் மிஷினாக இருக்கா, ஹாட் வாட்டர் இருக்கா, இப்போ குளிர்காலத்தில் வந்து ஹாட் வாட்டர் இருக்கா கேட்குறாங்க, இப்போ வெயில் காலம் இல்லைங்களா, அப்போ கூலிங் வாட்டருக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து நிறைய மாடல் கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் நம்ம திறப்பு விழா சலுகையாகவும் சித்திரை 1 தமிழர் திருநாள் முன்னிட்டும் வாங்குற ஒவ்வொரு ஆர்ஓ மிஷினுக்கும் ஒரு வெள்ளி நாணயம் இலவசமாக தரும். அது ஒரு வேல்யூ பொறுத்த வரைக்கும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கிராம் அதிகமாக தரோம் நாங்கள். அதனால் இந்த மாதம் வரைக்கும் எண்டு வச்சுருக்கோம் இந்த ஆஃபர்.
ஏப்ரல் 31 கடைசி வரைக்கும்
ஏப்ரல் 31 வரைக்கும் இந்த ஆஃபர் நாங்கள் வச்சுருக்கோம். கம்மியான மாடல்ஸில் பெஸ்ட் குவாலிட்டி தரணும்னா பேசிக் மாடல் இந்த டால்ஃபின் சொல்லுவோம்னா இந்த மாடல் வந்து 6500 கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக 7 ரூபாய் கொடுத்துருக்கோம். இப்போ ஆஃபரில் 6500 கொடுத்துருக்கோம். இதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி இண்டிகேட்டர் போட்டு stand, cover, pre filter set இந்த மாதிரி எல்லாமே வந்துருங்கண்ணா. 1 இயர் வாரண்டியோட பக்கமாக கொடுத்துட்றோம். மேக்ஸிமம் அதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா 8, 8500, 9 இந்த மாதிரி நிறைய ரேஞ்சில் இருக்குங்கண்ணா. நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஒவ்வொன்றுக்கு மாறுங்களா விஷயங்கள்?
அது கண்டிப்பாக உள்ளே இருக்கிற விஷயம் நிறைய மாறுங்கண்ணா. நீங்கள் 6500 எடுத்தீங்கன்னா அதுக்குண்டான உள்ளே இருக்கிற ஸ்பேர்ஸ் இருக்கும். அதே ஃபில்ட்ரேஷன் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா மாறுங்கண்ணா. அது 8000 ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா காப்பர் டெக்னாலஜி, மினரல் டெக்னாலஜி இந்த மாதிரி விஷயம்லாம் வருங்கண்ணா.
இது என்ன?
இதுலேயே பார்த்தீங்கன்னா இதில் இப்போ நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த கோடை காலத்துக்கான ஒரு மிஷின் வேணும்னு சொன்னீங்களா, அதுக்கு இந்த மிஷின் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நிறைய பேருக்கு வாங்குறாங்க. வெயில் காலத்துக்கு மழை காலத்துக்கு ரெண்டுமே யூஸ் ஆகும். ஒன்று கூலிங் வாட்டரும் வந்துடும், உள்ளே விண்மில்ட் ஆர்ஓ கூலிங் வாட்டரும் வந்துடும், மழை காலத்துக்கு ஹாட் வாட்டரும் வந்துடும். நார்மல் தண்ணி குடிக்கணும், நார்மல் வாட்டர் இதில் பிடிச்சிக்கலாம்.
இதுல
ஸோ இதில் நார்மல் வாட்டர் ஒரே மிஷினு 3 வேலையை செய்யும். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப உதவிகரமான மிஷின். ஏன்னா ஒன்று ஃப்ரிட்ஜில் தண்ணி வைக்கணும், இல்லை வீட்டுக்கார மாட்ட சொல்லி தண்ணி சுடு தண்ணி வைக்கணும். ஸோ எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை. சுவிட்சை மட்டும் போட்டால் கூட அது எல்லா வேலையும் அதை செஞ்சுக்கும்.
அது என்ன ரேட்னா வருது நமக்கு?
அது அரௌண்டு உங்களுக்கு நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்கு. அதுதான் இங்கே சஸ்பென்ஸ்.
ஓகே ஓகே, நேரில் வந்தால் கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
அதனால உங்களுக்கு நான் கண்டிப்பாக அது நிறைய இருக்கு, வித் ஆஃபரோட நிறைய பண்ணி தரோம் நாங்கள். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே இருக்கிற எல்லா மாடலுமே இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன மாடல்ஸு, ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான மாடல்ஸ். இந்த இருக்கிற மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை, ஒவ்வொன்றும் ஸ்பெஷலிஸ்ட். ஒன்று ஆர்ஓவில் ஸ்பெஷலு, ஒன்று மினரலில், ஒன்று காப்பரில் ஸ்பெஷலு. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொருல ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது.
எல்லாமே புது மாடல் தான்.
ஆமாங்கண்ணா, இது இந்த லெக்ஸோன்லாம் இப்போ ரீசெண்டாக வந்து டாப் மாடலுங்க, நல்லாயிருக்கும்.
இப்போ பள்ளிக்கூடத்தில் பார்த்தா நம்ம கிட்ட தான் அதிகமாக இந்த மாதிரி மாடல் வச்சிருக்க மாட்டிருக்கு.
அதில் 100% எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் பள்ளிப்பாளையத்தில் நம்ம இவ்வளோ மாடல் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு மாடல் கஸ்டமருடைய தேவைக்காக இறக்கியிருக்கோம். ஏன்னா கஸ்டமர் கேட்குறாங்க, அதனால் அவங்களுக்காக இதை இன்னும் நம்ம ரிஸ்க் எடுத்து நிறைய மாடல் இறக்கி கொடுத்துருக்கோம். ஸோ
இப்போ திறப்பூல ஆஃபரா வந்து ஏதாவது பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க,
ஆனால் கண்டிப்பாக அதான் ஒவ்வொரு மாடலுக்கு முன்னாடி வச்சிருக்கீங்களே, வெள்ளிக்காயின் வச்சிருக்கீங்களே, ஒவ்வொரு எந்த மாடல் எடுக்கிறாங்களோ அந்த மாடலுக்கு அது வெள்ளிக்காயின் ரெடியாக இருக்குது, வாங்கிக்கலாம் தாராளமாக.
வச்சிருக்கீங்களா? அப்படியே ஓப்பன் பண்ணி காட்ட முடியுங்களா?
தாராளமாண்ணா.
ஏப்ரல் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு, மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க.
ஏவிஆரோடைய வெள்ளிக்காயின் இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் லட்சுமி கிடைச்ச மாதிரி இருக்கும். இன்னும் சேவிங்ஸ், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சேவிங்ஸ், இது செலவில்லை, சேவிங்ஸ். ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு காயின்ல வச்சிருக்கோம். அதே மாதிரி இதுலேயே பார்த்தீங்கன்னா 2 கிராமு, அதுக்கேற்ற மாதிரி இது ஏவிஆர்ல இது 2 கிராம் காயின். இதுலேயே ஒவ்வொரு கிராம்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. ஆனால் இது வந்து கமர்ஷியல் பிளான்ட்னு சொல்லுவாங்க, இண்டஸ்ட்ரியல் பிளான்ட், கமர்ஷியல் பிளான்ட்னு சொல்லுவாங்க. இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலு, காலேஜு, மண்டபம், கடைங்க, ஹோட்டல்ஸு, பேக்கரி, இது மாதிரி இடத்துக்கு நம்ம லோக்கல்லே நிறைய இடத்துக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம், லோக்கல்லே கூட ஒரு பேக்கரிக்கெல்லாம் 2-3 விஷயம் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு நாளைக்கு மினிமம் 10 can 20 can வாங்கினாலும் இருக்காங்க. 100 பேர் 20 200 பேர் வேலை செய்கிற இடத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா சின்ன மிஷின்லாம் போட்டீங்கன்னா தாங்கவே தாங்காது. கேனாக வாங்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 500லேருந்து 1000 ரூபாய்க்கு தண்ணி மட்டும் வாங்கணும். ஸோ இந்த மிஷினோட பிளான்ட்டோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரௌண்டு கால்குலேட் பண்ணும்போது ஒரு 6 மாதம் அந்த காசு எடுத்துருவீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் மில்லு, ஸ்கூல், காலேஜ் சேர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தண்ணிக்கு நிறைய செலவு பண்ணிருக்கோம். அதே இந்த வெயில் காலத்துக்குலாம் நிறைய செலவு பண்ணிருப்பாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி ஒரு பிளான்ட்டை போட்டாங்கன்னா அதோடைய பியூர் வாட்டர் எடுத்து அழகாக அவங்க குடிச்சிக்கலாம், அதோட வேஸ்ட் வாட்டரை ரீயூஸ் பண்ணிக்கலாம் மற்ற இடத்துக்கு. ஸோ அதுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நம்ம லோக்கலில் நிறைய பேக்கரி பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக இது வந்து வெசல்னு சொல்லுவாங்க. இது வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் வாட்டர் இருந்தால் அதை சாஃப்ட் வாட்டராக மாற்றுறதுக்கும் யூஸ் பண்ணுறோம். ஸோ அது சாஃப்ட்னர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்கன்னா அந்த மாதிரி ஃபில்டர் யூஸ் பண்ணுவாங்க. இது பேர் வந்து பேக் ஃபில்டர்னு சொல்லுவாங்கன்னா நம்ம தண்ணி தொட்டியில் பார்த்தீங்கன்னா டேங்க்ல ஊற்றுற தண்ணிக்கு முன்னாடி இந்த ஃபில்டர் வைப்பாங்க ஜென்ரலாக. இது வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி இன்புட் போயிட்டு அவுட்புட் வரும்போது இதுக்குள்ளே இருக்கிற ஃபில்டர் என்ன பண்ணா தண்ணியில் இருக்கிற மண், கல் இதெல்லாம் டஸ்ட்லாம் அரெஸ்ட் பண்ணிக்கும். மொத்தமாக டேங்குக்கு போடக்கூடிய ஃபில்டர்னு இது. இது போட்டோம்னா டேங்க்ல ஊற்றும் போது தண்ணி கொஞ்சம் தெளிவாக ஊற்றணும், உங்களுக்கு நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இது வந்து டிஸ்பென்சர்னு சொல்லுவாங்க. இது பேருன்னா ஹாட்டு, கோல்டு, நார்மல் மூணுமே கிடைக்கிற மாதிரிங்கன்னா இது வந்து பள்ளிப்பாளையத்தில் நம்மகிட்ட தான் இருக்குது இங்கே.
ஓ
ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமாக தேவைப்படுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த வெயில் காலத்துக்கு ஒவ்வொரு ஆஃபீஸ்க்கும் நிறைய என்கொயரி நம்மகிட்ட கேட்டே இருக்காங்க. ஏன்னா வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னா தண்ணி தாக அதிகமாக இருக்குது, நார்மல் வாட்டர் குடிச்சா ஹாட் வாட்டர் குடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ அதுக்காக இதை போட்டிங்கன்னா இதுலேயே வெயில் காலத்துக்கும் மழை காலத்துக்கும் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி இருக்கும்னா தண்ணி கேனை கமுத்துட்டீங்க அப்படின்னா சுவிட்ச் போட்டிங்கன்னா வெறும் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு டக்கு டக்குன்னு கூலிங் வாட்டரும் கிடைச்சிரும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே ஹாட் வாட்டர் கிடைச்சிரும். ஸோ இது மூணுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இது மாதிரி தண்ணி வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும்னா நல்லாயிருக்கும். வித்து வந்து கூலிங் ஃப்ரிட்ஜோட கூலிங் கேபினெட்.
ஓ, இது வேற இருக்கா?
ஆமாங்கண்ணா, இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்.
இப்போ இதுக்குள்ள என்ன வச்சுக்கலாம், என்ன பண்ண?
இதுக்குள்ள நாம வந்து பாட்டில்ஸ்லாம் நம்ம உள்ள ஃபில் பண்ணிக்கலாம்ண்ணா. உள்ள பாட்டில்ஸ் தண்ணிலாம் வேணா கூட பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லை வேற சின்ன சின்ன ஐட்டம்ஸ் ஏதாவது வைக்கிறேன்னா தாராளமாக வச்சுக்கலாம். கூலிங் கேபினட்டோட வந்துருங்கண்ணா இது யூனிட். இதுலயே நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் நிறைய இருக்கு. ஸோ கஸ்டமருக்கு என்ன நீட் இருக்கு, எனக்கு இந்த மாதிரி தான் வேணும்னு சொன்னா அந்த மாதிரி யூனிட் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. இது நம்ம சிம்னின்னு சொல்லுவோம்னா நம்ம நிறைய ஆர்ஓ சம்பந்தமான பொருள் மட்டும் பண்ணாம வீட்டுக்கு தேவையான சிம்னி ஐட்டம்ஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட கிச்சன்ல எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கிற தொந்தரவு ஒவ்வொரு லேடிஸ்க்கும் இருக்குது. அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்காக இந்த சிம்னிங்கிற ஐட்டம் நம்ம போடுவோம்னா ஜென்ரலாக எக்ஸாஸ்ட் ஃபேன் போடுவாங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் என்ன பண்ணுவோம்னா அந்த ரூமோடைய right side corner left side கார்னர்ல ஏதாவது இருக்கும். ஏதாவது எண்ணெய் வச்சு தாளிக்கும் போது என்ன ஆகும்னா எண்ணெய் நல்லா மேலே போய் செவுரு ஃபுல்லாக அடிச்சு அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை வலிஞ்சு ஊத்துற மாதிரி ஒரு அசிங்கமாக போயிருக்கும். கிச்சன் ஃபுல்லாக வீணாக போயிடும். ஸோ அந்த மாதிரி தொந்தரவு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிம்னி போட்டோம் அப்படின்னா சிம்னி வந்து சரியாக ஒரு 2 அடி 2.25 அடியில் நீங்கள் அடுப்பு வச்சு சமைக்கும் போது சுவிட்ச் பண்ணீங்கன்னா வச்சுங்களேன், இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் எல்லாமே உங்களுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு 2 அடியில் சமைக்கும் போது என்ன ஆகும்னா அந்த ஆயில்ஸை அப்படியே சக்ஷன் பண்ணிக்கும்.
மேலே இழுத்துக்குங்களா?
அப்படியே சக்ஷன் பண்ணிக்கும். சக்ஷன் பண்ணி எல்லாம் வெளியில போயிடும், வெளியே தள்ளிடும்.
வெளியே தள்ளுவோம்.
இதனால என்ன உங்களோட கிச்சன் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஸோ இந்த மிஷின் உங்களுக்கு சென்சார் மோடு டைப் தான். ஸோ ஜஸ்ட் கை காட்டினாவே போதும், உங்களுக்கு எல்லாமே அட்வான்ஸ் டெக்னாலஜி மாடல்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓஹோ,
அதே மாதிரி ஃபாஸ்ட் 1 ஃபாஸ்ட் 2 ஸ்பீட் அதிகப்படுத்தினா எல்லாமே கையிலேயே பண்ணிக்கலாம். நீங்கள் எதாவது தொடரவே வேண்டியதில்லை ஆக்சுவலாக மிஷினை.
அப்படியா?
ஆமாம், ரொம்ப அட்வான்ஸ்டு மாடல். இந்த மிஷின் தான் நம்ம இப்போ ரீசெண்டாக இந்த பள்ளிப்பாளையத்தில் மட்டும் அரௌண்ட் ஒரு 70 80 மாடல் 80 மிஷின்களை கொடுத்துருக்கோம்.
இப்போ நிறைய போய்கிட்டு இருக்கு.
ஆமாம், நல்ல அட்வான்ஸ் மாடலு. இன்னொன்று பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதே நீங்கள் இன்னும் நம்ம ஈகோ பிராண்ட் பண்ணிருக்கோம், இன்னும் நிறைய பிராண்ட் இருக்கு. அந்த பிராண்டுக்கு இந்த பிராண்டுக்கும் பேர் மட்டும் தான் வித்தியாசம், குவாலிட்டியில் வித்தியாசமே கிடையாது. இதே நம்ம குறைஞ்சது போட்டு இது வரைக்கும் 7-8 வருஷம் ஓடுற மாடல்லாம் இருக்கு. இன்னும் இதே மிஷினே இருக்கு.
இதுக்கு வாரண்டி?
இது வந்து மோட்டருக்கு வந்து 5 வருஷம் வாரண்டிங்க, யூனிட்டுக்கு 1 இயர் வாரண்டிங்க. நல்லா இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திறப்புல ஆஃபர்னு சொல்லி நிறைய கொடுத்துட்டு இருக்குங்கன்னா, இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த ஒரு ரூபா ஆஃபர்னு ஒன்று இருக்கு, அதை கண்டினியூ பண்ணுறீங்களா?
ஆமாங்கண்ணா.
அது எப்படிங்கண்ணா அது?
அண்ணா நமக்கு வந்து அது வந்து ஃபேவரட் ஆஃபருங்கண்ணா. கஸ்டமரை வந்து ரொம்ப விரும்புகிற ஆஃபர் அதுதான். என்ன காரணம்னா சாதாரண ஒவ்வொருத்தர் வீட்லேயுமே நான் ஒரு ஆர்ஓ மிஷின் இருக்கணும், நல்ல தண்ணி குடிக்கணுங்கிறதுக்காக அந்த ஆஃபர் விட்டோம் நாங்கள் முதல்ல விட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரீச் அதிகமாக இருக்குது கஸ்டமர்கிட்ட. ஸோ அதனால அது இன்னும் கண்டினியூ பண்ணுறதா இருக்கும். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எங்கிட்ட இல்லைங்கன்னா என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, உங்களால் பண்ணி தர முடியும் கேட்குறாங்க. ஸோ அவங்களுடைய கண்டிப்பாக அவங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணி அவங்களோட பேப்பர்ஸ் கலெக்ட் செக் பண்ணிவிட்டு நாங்கள் மிஷின் போட்டு கொடுத்துட்றோம். அவங்களும் கரெக்டாக ரீபேமெண்ட் கட்டி எங்கள் பேரையும் எங்கள் ஃபைனான்ஸில் காப்பாற்றி கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால் அதுக்கு அந்த ஆஃபர் இன்னும் ரெகுலராக இருக்குங்கன்னா நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குங்கண்ணா. ஆனால் கஸ்டமரோட தேவைக்காக இங்கே இன்னும் நிறைய மாடல் இறக்கியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஏப்ரல் 31 வரைக்கும் நம்ம இந்த வெள்ளி காயின் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ இது எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் சேவிங்ஸாகவும் இருக்கணும். அதே மாதிரி குடிக்கிற தண்ணி எல்லாம் ஆரோக்கியமாக குடிக்கணும்னு விரும்புகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த 1 ருபி ஆஃபர் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணி நல்ல தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் வாங்க. உங்களுக்கான தண்ணி குடிநீரை சுத்தமானதாக கொடுக்குறது எங்களுடைய பொறுப்பு. நாங்கள் நல்லபடியாக பண்ணித்தரோம். சப்போர்ட் பண்ண அனைத்து வாடிக்கையாளர்களும் மிக பெரும் நன்றி. ரொம்ப நன்றிங்க.